Hello friends, welcome to our Kongu Tamil YouTube channel. அம்மா இல்லாத வாழ்வு பாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை போராட்டம். ஒரு குழந்தையின் வாழ்வில் முதல் ஆசானும் முதல் நண்பனும் முதல் பாதுகாப்பான தங்கும் இடமும் தான் அம்மா. ஆனால் அந்த அம்மா என்ற சொல் கூட இல்லாமல் ஒரு குழந்தை வாழ வேண்டிய நேரம் வந்துவிட்டால் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நான் யாருக்கு சொந்தம் என்ற கேள்விதான் மனதில் எழும். பாசமில்லாத அந்த வெற்றிடத்தை உலகின் எந்த அன்பும் நிரப்ப முடியாது. அம்மாவின் கைகள் தான் குழந்தைக்கு முதல் கோட்டை. அந்த கைகள் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கை எப்போதும் பயமும் பதட்டமும் நிறைந்ததாக தான் இருக்கும். கண்ணீர் வந்தால் துடைக்க யாரும் இல்லாத நிலை. இதைவிட பெரிய வலி வேறெதுவும் இல்லை. அம்மா இல்லாததால் குழந்தைகள் பல நேரங்களில் அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வஞ்சப்படுகிறார்கள். பசி வந்தாலும் யாரிடம் சொல்ல, படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் யார் வழிகாட்ட, அவர்கள் வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. அம்மாவின் ஊக்கமும் ஆதரவும் இல்லாமல் குழந்தைகள் தன்னம்பிக்கையை இழக்கிறார்கள். நான் யாருக்கும் தேவையில்லாதவன் என்ற எண்ணமே அவர்களை உள்மனதில் சிதைத்து விடுகிறது. அம்மாவின் வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லது கெட்டது என்ற பாதையை அடையாளம் காண முடியாமல் தவறான பாதைகளில் விழும் அபாயம் அதிகம். அம்மா இல்லாத குழந்தைகளின் வாழ்க்கை என்பது ஒரு வறண்ட பாலைவனத்தில் மழை பெய்யாமல் வாழ்வதைப் போல. அவர்களுக்கு நாமே அம்மா என்ற அன்பை கொடுக்க வேண்டும். ஒரு சிரிப்பு, ஒரு சிறிய உதவி, ஒரு கரம் நீட்டுவது கூட அவர்களுக்கு உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒளியாக இருக்கும். அம்மா இல்லாத குழந்தை என்பவர்கள் அன்பு இல்லாதவர்கள் அல்ல. அவர்களுக்கும் நாம் கொடுக்கும் பாசமும் பராமரிப்பும் தான் அவர்களின் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் சூரியன். அவர்கள் மனதில் இருக்கும் வெற்றிடத்தை நம்மால் மட்டுமே நிரப்ப முடியும். அதுவே உண்மையான மனிதநேயம்.